அவங்களுக்கு கூட தெரியாது. தெரியாதுல்ல, சாமி தான் பாத்துட்டாங்க முதல்ல. சாதாரண தீபம், இந்த தீபம் தான், லைட்டு கூட கிடையாது. இந்த விளக்கு தான் அதுவா அமருது. சாமி என்ன அமர்ந்துருச்சு உனக்கு தூண்டி விட நினைச்சு பார்த்துருக்காங்க. தூண்டி விட அதுவா எரிய ஆரம்பிச்சிருச்சான். அரகர அரகர இருக்காருங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. சுவாமி இருக்காருங்கிறது இதுதான் சாட்சி. சிவ சிவ சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அம்மா
மகாபிரபு.
சிவ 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 சிவ. இங்க பாருங்க, அதுவா அமருது. ஆட்டோமேட்டிக் யாரோ ஏத்தி விடுற மாதிரி எரியுது.
அது அவருடைய அதிசயம்.
சாமி இருக்காருமா, வேற என்ன?
கண்டிப்பா இருக்காரு.